ராதே கிருஷ்ணா. சந்திரஷிலா வந்துட்டோம். ஸோ இங்கெல்லாம் மேகம். ஸோ இந்த இடத்துல கீழே அழகாக ஒரு பாறை இருக்குது. இதுதான் சந்திரனுடைய ஷிலா அப்படின்னு சில பேர் சொல்லுவார்கள். அங்கே மேலே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் சிவபெருமான் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ பீக் எவ்வளோ வசதியாக, எவ்வளோ ஜம்முன்னு, எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த டிப் இங்கெல்லாம் you can see right. இப்படி தான் நான் வந்துட்டு இருக்கோம், இப்படி தான் இறங்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே ஒரு போலேநாத் பாபா, பஞ்சமுகி சிவபெருமான் ஃபஸ்ட் கிளாஸாக. ஸோ இங்கே அழகாக ஒரு சின்ன ஊர், ஜோராக இந்த இடத்துலலாம் பகவானுடைய கிருபை. இந்த இடத்துக்கு வர்றதுக்கும் பார்க்கறதுக்குமான பாக்கியம் நமக்கு வாய்ச்சிருக்கு. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ஸோ அங்கே சந்திரஷீலா இது இருக்குது, இங்கே எப்படி இருக்கு. ஓகே, ராதே கிருஷ்ணா.